தப்பி தவறி கூட இந்த கோயிலுக்கு போயிடாதீங்க. ஏன்னா நீங்க வைக்கிற வேண்டுதல் எல்லாம் தொண்ணூறு நாள்லயே நடந்துரும்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு பெண்கள் அவங்க கையாலேயே மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு பூசி வேண்டுதல் வச்சா குழந்தை பாக்கியம் உண்டாகும், பிரிந்த கணவன் மனைவி ஒண்ணு சேருவாங்க, கல்யாண பாக்கியம் உண்டாகும், தொழில முன்னேற்றம் அடையும்னு சொல்றாங்க. ஆண்கள் வளர்பிறை தேய்பிறை அஷ்டமியில செம்பு தகடுல அவங்க கையாலேயே கோரிக்கையை எழுதி கட்டுனா தொண்ணூறு நாட்கள்லயே அவங்க நினைச்ச காரியம் நடக்கும்ன்றது இந்த கோயிலோட ஐதீகமா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில்ல தேங்காய் பதினோரு ரூபாய் காசு, கைப்பிடி அளவு அரிசி சிவப்பு துணில சேர்த்து கட்டினீங்கன்னா கல்யாண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், தொழில முன்னேற்றம், கோர்ட்ல எவ்வளவு பெரிய கேஸ் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தான் முடியுன்றது இந்த கோயிலோட ஐதீகமா இருக்கு. இந்த கோவில்ல இருக்க உலகை ஆளும் வாராகி அம்மன் கையில ஏறு கலப்பை உலக்கை கொண்டு காட்சி தருவாங்க. அதான் இந்த கோயிலோட சிறப்பம்சம். இந்த கோயில்ல மாசத்துக்கு ரெண்டு டைம் அன்னதானமும் வழங்குறாங்க. பாசத்துக்கு மட்டுமே கட்டுப்பட்ட இந்த வாராகி அம்மனோட கோயில் தருமபுரி மாவட்டம் லக்கியம்பட்டியில இருக்க இந்த ராஜாஜி நீச்சல் குளத்துக்கு ஆப்போசிட்லயே ஒரு ரோடு போகுங்க. அந்த ரோட்லயே ஒரு நூறு மீட்டர் வந்தா போதுங்க, இந்த கோயிலை நீங்க ரீச் பண்ணிடலாம். வர அக்டோபர் இருபத்தாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி நிறைவு நாள் விழா இந்த கோயிலில் நடைபெறுதுங்க. இந்த விழால ஐம்பத்தி நாலு சிவனடியார்களுக்கு பாத பூஜையும் நடைபெறுது.